தமிழ்நாடு உட்பட உலகம் முழுவதும் சுமார் 10 கோடி பேர் பேசும் தமிழ் மொழி ஆராய்ச்சி செய்யும் மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்திற்கு ரூபாய் 74.1 கோடி ஒதுக்கியிருக்கும் மத்திய அரசு, யாராலும் பேசப்படாத சமஸ்கிருத மொழிக்கு ரூபாய் 1487.9 கோடியை ஒதுக்கீடு செய்கிறது. ஏன் ஆளும் அரசால் தேவபாசை என அழைக்கப்படும் சமஸ்கிருதம் கொண்டாடப்படுகிறது? இந்த கேள்வியை அலசுவோம் வாருங்கள். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. கிமு 300க்கு முன் வட இந்தியாவில் பிராகிருதம் எனப்பட்ட மொழிதான் பேச்சு வழக்கில் இருந்தது. அந்த மொழியில் தான் படைப்புகள் எல்லாம் அச்சில் ஏறின. அதாவது ஓலைச்சுவடிகளில், கல்வெட்டுகளில் ஏறின. அந்த எழுத்துருக்களை பிராமி என்று அழைத்தனர் ஆராய்ச்சியாளர்கள். அதே போல் வடகிழக்கு இந்தியாவில் பாலி எனும் மொழி கற்றோரிடம் புழங்கி வந்தது. அதற்கும் எழுத்துரு இருந்தது. இந்த இரண்டு எழுத்துருக்களும் எப்போது தோன்றின என்பது அறுதியிட்டு கூற இயலாது. எனினும் கிமு 800க்கு பிறகே இருக்க முடியும் என ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கிறார்கள். கிமு 800 முதல் கிமு 300 வரை வேத பாஷை என்ற சமஸ்கிருத மொழி இல்லை. வேத காலத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் வெறும் வாய்மொழி வரலாறாகவே இருந்தன. எனவே வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் யாவும் பிராகிருத எழுத்துருவான பிராமியில்தான் பதியப்பட்டு வந்தன. பிராகிருதம், பாலி இரண்டுமே ஆரியர்களின் மொழி அல்ல. பரந்த அந்த வட இந்திய நிலத்தில் வெவ்வேறு மண்ணில் விளைந்த மொழிகளின் கலவை மொழி அல்லது கல்வி மொழி எனலாம். பாலியும் அவ்வாறே. கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் தென்னிந்தியாவிலும் தமிழ் மொழி தனக்கென ஒரு எழுத்துருவை உருவாக்கி கொண்டிருந்தது. அதனை தமிழ் பிராமி என்றழைக்கின்றனர். மௌரிய பேரரசின் மன்னர் பிரகத்திர மௌரியனை கொன்றுவிட்டு இந்திய துணைக்கண்டத்தின் வட இந்தியாவில் சுங்க பேரரசை நிறுவி கிமு 185 முதல் 149 முடிய சுங்க பேரரசை ஆண்ட பிராமண குல மன்னனை புஷ்யமித்ர சுங்கன். அந்த மன்னன் ஆட்சி காலத்தில் சமஸ்கிருதம் என்ற புது மொழியை உருவாக்கி அதுவரை செவிவழி செய்தியாக மட்டுமே இருந்த வேதங்கள், புராணங்கள் மற்றும் இதிகாசங்களை அந்த புது மொழியில் பதிந்து வைக்க முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக வாஸ்தாயனார் எழுதிய காமசூத்ரா மற்றும் பதஞ்சலி முனிவர் எழுதிய ராஜயோக அடிப்படைகள் போன்ற நூல்களும் உருவாகின. இன்னும் ஒரு தரவுகளின்படி எவ்வளவு காலம்தான் நாம் பேசி வந்த வேத பாசை படைப்புகளை வேற்று மொழிகளின் எழுத்துருக்களில் பதிந்து வைப்பது? தம் மொழிக்கான ஒரு எழுத்துரு உருவாக்கி அதில் பதிந்து வைத்தால்தானே அவற்றின் தனித்துவம் அறியப்படும். வேத பாசைக்கென ஒரு தனி எழுத்துரு உருவாக்க அதன் தலைமை வேதியர்கள் முடிவு கட்டி இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டுத்தான் பாணினி போன்ற அறிஞர்கள் தனி எழுத்துரு உருவாக்க முயன்றிருக்க வேண்டும். அந்த பணி பாணினியின் காலம் என கணிக்கப்படும் கிமு 300 முதல் கிபி 100க்குள் நடைபெற்றிருக்க வேண்டும். அப்படி உருவாக்கிய தமது மொழிக்கு அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட, செப்பனிடப்பட்ட, சீரமைக்கப்பட்ட, சமைக்கப்பட்ட உயர்தரமான எழுத்துரு மொழி என்ற பொருள் தரும்படியான சமஸ்கிருதம், அதாவது சமை பிளஸ் கிருதம் என பெயரிட்டனர். ஸ்கிருதம் அதாவது எழுத்துரு, ஸ்கிரிப்ட் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி பாதியில் உருவாகிய சமஸ்கிருதம் தான் tamil மற்றும் ஏனைய திராவிட மொழிகள் உட்பட எல்லா இந்திய மொழிகளுக்கும் தாய் என பலரும் அப்போது நம்பியிருந்த ஒரு காலகட்டத்தில் அதனை மறுத்து திராவிட மொழிகளின் தொன்மையும் சிறப்பையும் தகுந்த சான்றுகளுடன் நிறுவி அவற்றிற்குரிய தனி பெருமையை உலகுக்கு உணர்த்திய பெருமை ராபர்ட் கால்டுவெல் மற்றும் அவர் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை சாரும். கால்டுவெல் தான் tamil சமஸ்கிருதத்துக்கு புறம்பான தனியான ஒரு மொழி குடும்பம் என்பது மட்டுமின்றி இம்மொழிகளிலிருந்து சமஸ்கிருதமும் பிற இந்திய ஆரிய மொழிகள் பலவும் கூட சொற்களை கடன் வாங்கியுள்ளன என்றும் அந்த நூலில் எடுத்து காட்டுகின்றார். சமஸ்கிருத மொழி இப்படி உருவாக்கப்பட்ட உடன் மளமளவென அதை கற்பதும் அதில் முன்னர் படைத்த பிற மொழிகளில் எழுதப்பட்டிருந்த அனைத்து படைப்புகளையும் புதிய மொழியில் எழுதப்பட்டு பதிப்பிடவும் வேலைகள் நடந்தன. மேலும் பல புதிய படைப்புகள் உருவாகின. இந்த காலகட்டமான கிமு 100 முதல் கிபி 800 வரையிலான காலத்தை சமஸ்கிருத மொழியின் பொற்காலம் என்கின்றனர் வரலாற்று அறிவியலாளர்கள். மக்களை ஆள வேண்டும் என்றால் அவர்கள் மிகவும் நம்பிக்கை கொண்ட கடவுளை கைப்பற்ற வேண்டும். அப்படியே இடம்பெயர்ந்து கொண்டே கிழக்காக சென்று கங்கை நதி பிரதேசங்களிலும் தம் ஆளுமையை செலுத்தினார்கள் ஆரியர்கள்.
இந்த மக்களை ஆள்வது எளிது, அதற்கு அவர்கள் வணங்கும் கடவுள்களை நாமும் வணங்கி அப்படியே அந்த இறை வழிபாடு தொழிலை நாம் எடுத்துக்கொண்டால் பிற கடின வேலைகளை நாம் செய்யாமலேயே எல்லா வசதிகளையும் அனுபவிக்கலாம் என்பதை உணர்ந்து அதற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினர் ஆரியர்கள். அதற்காகத்தான் தம் மொழியில் இருந்த வேதங்களை இறைவனே தம் முன்னோருக்கு அளித்ததாக உள்ளூர் வாசிகளை நம்ப வைத்து இறை வழிபாட்டு உரிமைகளை தம் கைவசப்படுத்தினார். இதற்குள் அவர்களிடையே உள்ளூர் மக்களின் மரபணு கலந்து விட்டபடியால் அந்த கலப்பை இனிமேலும் தொடரக்கூடாது என்று புதியதாக ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டனர். அதாவது இனி நமது திருமணங்கள் இதுவரை நாம் உருவாக்கிய பல தலைமுறை வழி தோன்றல்களுடன் மட்டும்தான். அவர்களின் முன்னோராக இருந்த நம் மூதாதையர் யாரோ அவரின் பெயரில் அவரது மரபணு என குறிக்கும் வகையில் கோத்திரம் எனும் வழிமுறையை புகுத்தினர். அன்றிலிருந்து உள்ளூர் மக்களுடன் நேரடி மண உறவு முறையை நிறுத்தினர். விதிவிலக்குகளும் உண்டு. இந்த ஆரிய தூய்மைவாதத்தால் இடைப்பட்ட காலத்தில் இந்திய மரபணுக்களில் இனக்கலப்பு நடக்கவில்லை. மேலும் ஆரியர்கள் குதிரைகள் மட்டும் கொண்டு கைபர் போலன் கணவாய் வழியாக நுழைந்தவர்கள் என தன் ஆதி இந்தியர்கள் என்ற புத்தகத்தில் டோனி ஜோசப் மரபணு சோதனை அடிப்படையில் விளக்குகிறார். அவர்கள் துவக்கிய அந்த கோத்திர முறை இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. ஆரியர் அல்லாதார் ஆரியர் என இரு வர்ண படிநிலைகள் நாட்டில் உள்ளன. உடல் நிற வண்ணம்தான் அந்த வர்ணம். அதன் பின் பிராமணர், வைசியர், சத்திரியர் மற்றும் சூத்திரர் என 4 பிரிவாக பிரித்தனர். பின்பு இந்த 4 பிரிவுகளும் பல்லாயிரக்கணக்கான ஜாதிகளாக பிரிந்தன. ஆனால் பிராமணர்கள் எண்ணிக்கை மொத்த சமூகத்தில் 3% தான் என்பதை ஆங்கிலேயர்கள் காலத்தில் எடுக்கப்பட்ட ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு காட்டியது. சமூகத்தில் இறை வழிபாட்டு உரிமை பெற்றாலும் முழு ஆளுமை என்பது அரசர்கள் கையில் இருந்ததால் அரசு வம்சத்திலும் தம் மரபணு கலப்பினர் இருந்தால் தம் ஆரிய கூட்டத்திற்கு வலிமை சேர்க்க இயலும் என அவர்கள் தமக்கு அடுத்த நிலையில் சத்திரியர்கள் என ஒரு புதிய வர்ணத்தை உருவாக்கினார்கள். தங்களை பிராமணர்கள் என்றும் அதற்கு பிரம்மம் கடவுள் என்று பொருள். சமூகத்தில் முதல் நிலை, அடுத்து சத்திரியர்கள் இரண்டாம் நிலை மற்றும் அனைவரும் மூன்றாம் நிலை.
என மூன்று வர்ணங்கள், அதாவது த்ரீ வர்ணா. அதற்கும் சில காலத்திற்கு பின் இன்னமும் வலிமை சேர்க்க பொருள் வசதி கொண்ட வணிகர், நில உரிமையாளர்கள் ஆகியோரை அடுத்த நிலையில் வைத்து அவர்களை வைசியர் என நான்காவது வர்ணம் ஆக்கினார்கள். சதுர் வர்ணம். இந்த முதல் மூன்றும் தான் இப்போது இந்துத்துவா கூட்டத்தின் பெரும்பான்மை இந்துக்கள். அதே காலகட்டத்தில் கேரளா, தமிழ்நாடு நில மக்கள் தமிழ் மட்டும்தான் பேசி எழுதி வந்தனர். ஆனால் வடக்கில் இருந்து வந்த பிராமணர்களின் ஆளுமை கிபி 400களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகத் துவங்கியது. கிபி 800 முதல் 900இல் நம்பூதிரிகள் கேரள பகுதியில் நுழைந்து முழு ஆளுமை கொண்ட சமஸ்கிருதத்தை பரப்பி, அதனால் மேல் ஜாதியினர் அதன் கலப்போடு தமிழ் பேசி, பின்னர் அந்த கலப்பு மொழி மலை ஆளும் மக்கள் மலையாளிகள் அவர்கள் மொழி மலையாளம் என ஆனது. தமிழில் இருந்து அதை பிரிக்க என்றே அதற்கென ஒரு புது எழுத்துருவையும் உண்டாக்கினர் அந்த நம்பூதிரிகள். உயர் ஜாதியினரும் அப்படித்தான் தமிழ் இரண்டாக உடைக்கப்பட்டது. தமிழிலும் இதே நிலை தொடர்ந்தாலும் பெரும்பான்மை பொது மக்கள் அந்த கலப்பு மொழியில் ஆர்வம் காட்டாததாலும் மற்ற நிலங்களில் நடந்ததை விட குறைவான காலமே தமிழுடன் சமஸ்கிருத கலப்பு நிகழ்ந்ததாலும் மணி பிரவாளம் என்ற அந்த புதிய கலப்பு மொழி முழு ஆளுமை கொள்வதற்கு முன்னர் விழித்து கொண்ட நம் தமிழ் மூதாதையர்கள் தமிழை காப்பாற்றினர். குறிப்பாக தெலுங்கு, கன்னடம் போன்ற திராவிட மொழிகளில் அதிக சமஸ்கிருத கலப்பும், மலையாள மொழியில் மிதமான சமஸ்கிருத கலப்பும், தமிழ் மொழியில் குறைவான சமஸ்கிருத கலப்பும் உள்ளது. குறிப்பாக தமிழ் மொழியுடன் வடமொழி கலக்க வேண்டும் என்றால் அதற்கான இலக்கணத்தையும் தருகிறது தொல்காப்பியம். எடுத்துக்காட்டாக தர்மா என்ற வடமொழி ஒற்றுமிகும் என்ற இலக்கணத்தின் அடிப்படையில் தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக முதலில் மராத்தி, பின்னர் கன்னடம், தெலுங்கு, அதற்கும் சற்று பின்னர் மலையாளம் என கால வரிசையில்தான் மொழி கலப்புகள் மாற்றங்கள் நிகழ்ந்தன. வட India வில் பல மொழிகள் அழிந்தே போயின. அவை சமஸ்கிருதத்தின் நேரடி கலப்பால் அழியவில்லை. ஆனால் சமஸ்கிருதம் பெற்ற குட்டியான ஹிந்தி மொழியை திணித்ததால் பழமை வாய்ந்த பல மொழிகள் இந்தியாவில் அழிந்தொழிந்தன. 1960களில் ஏற்பட்ட ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமும் இன்றும் தமிழ் மொழியை உயிர்ப்போடு நாம் வைத்திருக்க உதவி இருக்கிறது. பிராகிருதமும் பாலியும் இன்று சுவடே இல்லாத அளவுக்கு அழிந்துவிட்டன. தற்போது பழைய கல்வெட்டுகளிலும் சில நூல்களிலும் தான் அவை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது தன் தாயையே அழிக்கும் வல்லமை கொண்ட ஒரு மொழி சமஸ்கிருதம் மட்டுமே. இப்படி இந்தியாவில் விரல் விட்டு எண்ணும் மனிதர்கள் பேசும் மொழியை நடுவண் அரசு கொண்டாடுவதும், மற்ற பிராந்திய மொழிகளை அழித்துவிட்டு ஹிந்தியை முன்மொழிவதும் இப்போது அல்ல, வரலாறு காலம் தொட்டு அரசை ஆட்டுவிக்கும் பார்ப்பனிய லாபியால் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நம் மொழியை காப்பாற்ற நாம் உறுதி எடுப்பது அவசியமானது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவிங்கள். மேலும் இந்த காணொளிக்கு உங்கள் ஒரே ஒரு லைக்கை கொடுத்து இந்த காணொளி பல பேர் கேட்கும் விடயமாக மாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.